என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே மகாநதியில் இங்கே விஜயை கூப்பிட்டு வச்சு நிவினும் குமரனும் பேசிடுறாங்க. இந்த மாதிரி அத்தை அவங்கள கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. டக்குன்னு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல என் பாட்டியை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க இல்லையா, பாட்டி தான் இதுக்கு எல்லாம் காரணம் அப்படின்னுட்டு அதனால் வேகமாக கிளம்புறாங்க. இங்கே நிவினும் குமரனும் பிரதர் கொஞ்சம் பொறுமை, காவேரி வந்து பாட்டியும் வேணும்னு நினைக்கிறா, அதனால நீங்கள் கொஞ்சம் அப்படிங்கிற எப்படி எப்படி நல்லவளாக இருக்கா, ஆனால் அவளை போயிட்டு இவங்க எப்படி தப்பாக பேச போச்சு, எப்படி அவளை என்கிட்ட இருந்து பிரிக்க போச்சு, அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவர் கார் வேகமாக எடுக்கிறாரு. போயிட்டு இருக்காங்க. போகிற போக்கில் பார்த்தீங்கன்னா இவரோட மனசு, இவரோட சிந்தனை, அதாவது புத்தி வந்து நேராக தாத்தா வீட்டுக்கு போயிட்டு பாட்டியும் சித்தியும் திட்டணும் அப்படின்னு தாங்க தோணுது, சொல்லுது. ஆனால் மனசு அதுக்குள்ள இருக்கிற காவேரியோட நினப்பு பார்த்தீங்கன்னா காலும் அந்த கைப்பிடியும் என்ன பண்ணுது, அப்படியே திரும்பி காவேரி வீட்டுக்கு வந்துட்டு இருக்குங்க. குமரனும் நிவின்னு பார்க்குறாங்க. பிரதர் என்னது, எங்கே போயிட்டு இருக்கீங்க? எங்கே? தாத்தா வீட்டுக்கு தான், பாட்டி இன்னைக்கு 4 குடும்பம் கொடுக்கணும்ல அங்கே தான் அப்படிங்கிறாங்க. நீங்கள் போகிற ரூட்டை பாருங்க அப்படிங்கிற. ஐயோ இது நம்ம காவேரி வீட்டுக்கு போகிற பாதையாச்சே அப்படிங்கிறாங்க. என்ன பிரதர் கண்ணு பார்வை எங்கே போகுதுன்னு தெரியல, ஆனால் மனசு காவேரி வீட்டை தேடி வருது அப்படிங்கிறாங்க. சாரி பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை முதல்ல என் செல்லத்தை பார்த்துட்டு அப்புறமா என் செல்லத்துக்கு செல்லம் பாட்டிக்கு நான் போட்டுக்கிறேன் ஊசி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. நிவின் சிரிக்கிறாரு, ரசிக்கிறாரு. என்ன பிரதர் சிரிக்கிறீங்க? இல்லை இவ்வளோ பாசமாக இந்த உலகத்துலலாம் இருப்பாங்களான்னு தோணுது அப்படிங்கிறாங்க. ஏன் பிரதர் உங்களை விடவா, நீங்களும் பாசமாக தான் இருப்பீங்க, அதெல்லாம் நீங்களும் வேற லெவல் அப்படிங்கிறாங்க. சரி சரி 3 பேரும் பாராட்டிக்கிட்ட போதும், முதல்ல அம்மா அத்தை வர சொல்லியிருக்காங்க, என்னங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக போகிறாங்க. நான் காவேரிக்கும் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, நம்ம இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. வர்றீங்களா, சீக்கிரம் அவர்கிட்ட ஃபோனை கொடுங்களேன் அப்படிங்கிறாங்க. நம்ம நிவின்கிட்டையும் குமரன்ட்டையும், பிரதர் உங்கள் ஆள் ஃபோனை கொடுக்குது அப்படிங்கல, அதான் வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லியாச்சுல, வரேன் வரேன் வை வை ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வராங்க. காரை நிப்பாட்டியும் நிப்பாட்டாமையும் ஓடுறாரு. மாமி அப்போதைக்கு, டே அம்பி என்னடா அப்படிங்கல, மாமி கோச்சுக்காதையே இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜம்ப் பண்ணி ஓடுறாரு. இங்கே நிவினும் குமரனு, மாமி மாமி அவனுக்கு நான் சந்தோஷமான நியூஸ் வரப்போகுது, என் மாமியார் மன்னிச்சிட்டாங்க, மருமையை நான் வர சொல்லிட்டாங்க, அதுக்கு தான் ஓடுறாரு. எப்படி மன்னிச்சாள் அப்படிங்கல, அப்படியா எப்படிங்கிற சொல்லணுமா, நீங்களும் பின்னாடியே வந்துருவேலே, நீங்கள் எப்படி இருக்க போறீள், நீங்கள் எப்படி அந்த காதை திட்டிட்டு அடுத்தாவா வீட்டு ரகசியம் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டா தானே உங்களுக்கு தூக்கம் வரும், வாங்கோ வாங்கோ அப்படின்ட்டு போறாரு குமரன். பார்க்குறாங்க நிவின், அண்ணே உங்களுக்கு கூட இந்த இது வருதா அப்படிங்கிறாரு. என்ன நிவினு, நான் விஜய் டிவில நான் பரிசு வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா, கதாநாயகன் பரிசு, நீ என்ன நீ? ஆமாண்ணே நீங்கள் தேறிட்டீங்க அப்படிங்கிறாங்க. நான் இந்த அளவுக்கு டீசெண்டாக டெவலப்பாக வந்ததுக்கு காரணமே நம்ம விஜய் ப்ரோ தான் அப்படிங்கிறாங்க. அப்போ அடித்து கும்மாளம் போட்டு விரட்டி விட்டீங்க அப்படிங்கிறாங்க.
சரி விடு நிவின்னு, நீனும் தான் திட்டின. அண்ணே நான் ஒன்றும் திட்டலை, அவர் என்னை திட்டினதுக்காக திட்டினேன் அவ்வளோதான். மற்றபடி காவேரி என்கிட்ட அடித்து சொல்லிட்டா விஜய் தான் என் புருஷன், விஜய் என்னை புருஷனா பொண்டாட்டியை ஏற்றுக்காட்டியும் கூட பரவாயில்ல, நான் தனிமரமாக அவரோட தாலியோட வாழ்ந்தாலும் வாழ்வேனே தவிர மற்றபடி இன்னொரு வாழ்க்கை என் வாழ்க்கையில் இல்லை அப்படின்னு சொன்னவாவ. அப்படி கீழே நான் எப்படி அண்ணே இந்த மாதிரிலாம் நான் காவேரி பற்றி நான் நினைக்க முடியும்? காவேரியை அடித்து சொல்லிட்டா என் புருஷன் விஜய் மட்டும்தான்ட்டு. அதே மாதிரி தான் விஜயும் சொல்லிட்டாரு, என் பொண்டாட்டி தவிர உலகத்தில் யாருமே எனக்கு ஈக்குவலாக வராது, என் உயிர் உலகம் எல்லாமே காவேரி தான்ட்டு ரெண்டு பேருமே அடித்து சொல்லிட்டாங்க. என்னை கூப்பிட்டு வச்சு பஞ்சர் போட்டது மாதிரி என்னம்மா விஜய் பேசினார் தெரியுமா? இதே மனுஷன்தான் இன்னும் 10 மாதம் பொறுத்துக்க உன் ஆள் ஓன்ட்ட வரும்னு சொன்னார். அடுத்த கொஞ்ச நாள்ல என் பொண்டாட்டி நான் விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. காவேரி கேட்டால் காவேரி என் புருஷன் தான் என் உலகன்னுட்டா, அப்புறம் நான் எப்படி காவேரி சந்தோஷமா இருந்தால் போதும்னு தான் நான் விட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. நிவின் உண்மையில நீ ரொம்ப நல்லவன் தெரியுமா? உங்களுக்கு புரியுது, அந்த யமுனாவுக்கு புரிய மாட்டேங்குதே, அவ என்ன மனுஷி, உன் தெரியுமா யமுனாவை என்னை கட்டி வச்சது ஏன் தெரியுமா ஏன் அப்படிங்கிறாங்க. எங்கே நான் காவேரியை பொண்ணு கெட்டுருவணும்னு பயத்துல தான். அப்போ எந்த அளவுக்கு அவங்க லவ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கையில என்னன்னு அப்படிங்கிற பார்த்தா காலில் வந்து பொதுக்கடின்னு ஒரு ஆள் விழுகுது. என்னன்னு பார்க்குறாரு, யமுனா வந்து காலில் விழுகுறாங்க. ஏ ஏ எந்திரி எந்திரி அப்படிங்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க நிவின், இவ்வளோ தெளிவாக நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் என் மரமண்டைக்கே புரியுது. இதில் நீ IAS பரீட்சை எழுதி கலெக்டர் ஆக போறியா? அப்படி கோடு போட்டால் ரோடு போடுற மாதிரி மூளையை வச்சுக்கிட்டா தானே நீ எல்லாம் படித்து பாஸ் ஆக முடியும். என்ன யமுனா அப்படின்னு நிவின் கேட்க குமரன் அதே தான் சொல்கிறாங்க. நான் உன் வீட்டுக்கு மொதல் வாட்டி வரையில தெளிவாக படித்து படிச்சு தானே சொல்லிட்டு வந்தேன் யமுனா, நான் அப்படியே உன் வாழ்க்கையை கெடுக்க வச்சிருப்பேன். நீ என்ன நினச்சிட்டு இருக்க? நிவினை பற்றி எனக்கு நல்லா தெரியும், அதனால தான் உங்ககிட்ட அப்படி சொல்லிட்டு வந்தேன், நீ விட்டு கொடுத்து அன்பா போ அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் ஓம் பக்கம் வருவேன்னு. ஆனால் நீ ஏறி மிதிச்சிட்டு இருந்தா எப்படி உனக்கு அன்பா வருவான்? ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன் மாமா, மாமா நீ வேணும் என்னை மன்னிச்சிருங்க, உங்களோட தூய்மையான பரிசுத்தமான அன்பை நான் நட்பை நான் தப்பாக புரிஞ்சுட்டேனே, என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு அழுகுறாங்க. சரி சரி விடு விடு, இப்போ மேலே போயிருக்காங்க என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு ஓடுறாங்க. அதான் வந்துட்டாங்கன்னு உங்களை கூப்பிட தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா எல்லாரும் அப்படியே வாயடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. என்ன எல்லாரும் வாயடிச்சு நிற்கிறீங்க, என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கல பாட்டி இங்கிட்டு திரும்பி வாயடிச்சுக்கிட்டு நிற்கிது, சாரதா இங்கிட்டு இங்கிட்டு. உங்களுக்கு என்னன்னு கெஸ் பண்ணியிருப்பீங்க. கரெக்ட் ஃப்ரெண்ட்ஸ், கரெக்ட் மக்களே. என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா ஓடி அந்த ஓட்டத்தில் காவேரி அப்படியே ஏக்குது ஜெயக்கேலி அப்படியே ஓடி வந்து கட்டி பிடிப்பாங்க பார்த்தீங்களா? ஒரு ஷார்ட்ஸில் பார்த்துருக்கேன், உள்ளமே உனக்கு தான் அந்த பாட்டில் ரெண்டு பேரும் ஓடி வந்து கட்டி பிடிப்பாங்க. அவங்க வயிற்றுல குத்தி இருந்தது அப்படியே இவங்க வயிற்றுலையும் குத்து போடுங்க. அப்படியே ரெண்டு பேரும் உயிரை கூட விடுவாங்க. அந்த மாதிரி ரெண்டு பேரும் பஞ்சு நச்சுன்னு இடிச்சு நெஞ்சில் அப்படி ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க, ஆற தழுவிக்கிறாங்க. அப்பாடா அப்படின்ட்டு இது நாள் வரைக்கும் அவங்க கட்டி பிடிச்சது எல்லாமும் அறக்க பறக்க பயந்து பயந்து, அதாவது காதலோட தான் கட்டி பிடிச்சிருப்பாங்க. ஆனாலும் சந்தோஷம்னு ஒன்று வேணும் இல்லைங்க. இலை நிறைய எல்லா உணவையும் வச்சிடுறாங்க. அது இது சைவ பிரியர்களுக்கு சைவ பொரியல் வகை, அசைவ பிரியர்களுக்கு பிரியாணி, முட்டை, சிக்கன் அது இதுன்னு வச்சு எல்லாம் வச்சாலும் ஒன்று வச்சா தான் சாப்பிட முடியும். என்னன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக தெரிஞ்சால் டக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. இல்லையா யோசிக்கிறீங்களா? சரி நானே சொல்லிடுறேன், விட்டுருங்க. மனசு வச்சா தானங்க முடியும். அதே மாதிரி தான் இங்கே உங்கள் மனசார எல்லாரும் மனசோட ஒத்துழைச்சு நீங்கள் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்க அம்மா அப்பா எல்லாரோட சந்தோஷத்தோட கூடுற கூட்டம் இருக்கே, கூடுதல் இருக்கே, கூடல், அது அளவில்லாத சந்தோஷம் தரும். அதே தாங்க ரெண்டு பேரும் அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கொஞ்சம் கூட பசை வச்சு ஒட்டுனா பேப்பர் எப்படி ஒட்டிரும் சுவத்துல, அந்த மாதிரி ஒட்டிட்டு இருக்கு. இவங்க நிவின் குமரன் அப்படியே வெக்கப்படுறாங்க. அப்படியே கங்கா அதை விட வெக்கப்படுது. ஐயோ என்ன என்னங்கள, வேணாம் அவங்கள பிரிக்க வேணாம் அத்தை அப்படிங்கிறாரு குமரன். விடுங்க தம்பி, பாவம் நான் ரொம்ப பாவியாக இருந்துட்டேன், கொஞ்ச நேரம் அவங்க இப்போ இளப்பாரிக்கட்டும், விடுங்க, வாங்க நம்ம எல்லாரும் வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூட்டி போகிறாங்க. இவங்க காவேரி அடியே பொண்டாட்டி அப்படிங்கிறாரு இவர். மாமா மாமான்னு ரெண்டு பேரும் இருக்க கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கண்ணே தண்ணி ரெண்டு பேர் கண்ணிலையும் நாலு கண்ணில் அருவி தார தாரையாக போகுது. இனிமேல் நம்மளை யாராலையும் பிடிக்க முடியாது, யாரும் ஒன்று, அதாவது சாரதா எதுக்கு வர சொல்லியிருக்குன்னே தெரியல. ஆனாலும் இவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம், நம்பிக்கை, அப்படி கட்டி இறுக்கிய பிடிச்சிக்கிறாங்க. இவங்க எல்லாரும் அப்படி அவங்க வீட்டில் இருக்கவங்க பாட்டிலேருந்து எல்லாரும் வாசல்ல தேவடு கத்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே மாமி என்ன பண்ணுது, இந்நேரம் சந்தோஷமா இருப்பாங்க, ஒன்று சேர்ந்துருப்பாங்க, எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தாங்களே குமரனும் நிவின்னு அப்படின்னு வந்தா எல்லாரும் வெளியில உட்காந்துருக்காங்க. பார்த்துட்டு என்ன எல்லாரும் இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க, என்ன விஜய் வந்தானே என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கல. என்ன ஆச்சா அதெல்லாம் அப்படிங்கிற டக்குன்னு கையை பிடிக்கிறாங்க. சும்மா இருங்க அப்படின்ட்டு. அதெல்லாம் சும்மா இரு, உண்மையை சொல்லிட வேண்டியதான், எதுக்கு பேசாமல் இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி என்ன பண்ணுறாங்க, சாரதா வந்து வேணாம் வேணாம், அவங்க கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கட்டும் அப்படிங்கல. அட சொல்லுவோம், நீ சும்மா இரு சாரதா, மாமியும் நல்ல மனசுள்ளவ தான், அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா சந்தோஷப்படுவா, அதனால நான் இப்போ உண்மையை சொல்லுவேன். என்ன உண்மை சொல்லுங்கோ அப்படிங்குது. நீங்கள் அவங்கள தானே பார்க்கணும். ஆமாம், எங்கே ரெண்டு பேரும் அந்த வாசல்ல நின்று பார்த்துட்டு எந்த குரலும் கொடுக்காம வந்துரு அப்படிங்கிறாங்க பாட்டி. உடனே மாமி என்ன பண்ணுது, அப்படியே மெல்ல போகுது. போன வேகத்தில் பந்து அடிச்சு எப்படி செவத்தில் அடிச்சு வரும் அந்த மாதிரி திரும்புறாங்க. ஐயோ அப்படின்னுட்டு என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கல. ஆ சேச்சே, இல்லை இல்லை, இதை நான் அவச்சாரம்லாம் சொல்ல மாட்டேன், நல்ல சாரம் நல்லது, ஐயோ ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கே, அப்படியே அழகா சிலை மாதிரி இருக்காங்களே, அதுலேயும் கண்ணி தண்ணி விடுறாங்க, நானும் அச்சோன்னு கத்திட்டு வரேன், கொஞ்சம் கூட அசையலையே. நீ கத்திட்டு வரியா அச்சோன்னு சொன்னியா, நாங்கள் காவேரி விஜய்னு கத்தி கத்தி கூப்பிட்டோம், அதுக்கே அவங்க மசையில, இதில் நீ கூப்பிட்டதுக்கு வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் மாமி என்ன பண்ணுது, நான் ஒரு வாட்டி இன்னொரு வாட்டி பார்த்துட்டு வந்துடட்டா அப்படின்ட்டு மெல்ல போகுது. கையை பிடிச்சி சாரதா இழுக்கிறாங்க. மாமி என்ன இழுக்கிறேன் அப்படிங்கல. எங்கே போறேன்? பார்த்து காவேரி கூப்பிட, விஜய் கூப்பிட, எதுக்கு கூப்பிட போறீங்க? இல்லை என்னடா இனிமே வந்து கூட்டிட்டு போயிருவியான்னு கேட்கத்தேன் அப்படிங்கிறாங்களா. அதை நாங்கள் கேட்போம், நீங்கள் கொஞ்ச நேரம் இங்கே இருக்கீங்களா அப்படிங்கல. இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப ஓவர் தான் மாமி அப்படிங்கிறாங்க சாரதா பார்த்து. எதை வச்சு சொல்றேன்? ஆமா வீட்டுக்காரரை பார்த்து வீட்டுக்காரவங்களை பார்த்தா இருக்கிறவங்க வாடகைக்கு இருக்கவங்க பயப்படுவாங்க, நீங்கள் என்னைய மிரட்டுறீங்களே, அதில் உண்மை இருந்தால் மிரட்டலாம் தான், நான் வந்து உண்மை இருக்கு மிரட்டுறேன் அப்படின்னு சாரதா சொல்ல, என்ன உண்மை இருக்குது, இதனால வரைக்கும் தாளிச்சு தவிடு பொடி ஆக்குன மாப்பிள்ளைய இப்போ என்னமோ புரிஞ்சுக்கிட்டியா, இப்போ தாங்குறானா தங்கம் தங்கன்ட்டு அப்படின்னு பேசிக்கிட்டே நைஸாக நவுளுது. மறுபடியும் பாட்டி பிடிச்சி இழுக்குது. அதான் என் மருமகளே சொல்லிட்டால நில்லு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரமாக காத்திருக்கிறது, எவ்வளோ நேரமானாலும் சரி என் காவேரிக்காகவும் என் மாப்பிள்ளைக்காகவும் நாங்கள் காத்திருக்க ரெடி, அவங்களாம் வர்றப்ப வரட்டும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஸோ காக்கா எங்கேயோ பறக்குது அப்படின்னு அப்படியே தட்டிக்கிட்டே, சரி நான் என் வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் காவக்காரங்க, எலிதான் காயுதுன்னா அது புழுக்க எதுக்கு காயணும் அப்படின்னு போகிற மாமி என்ன பண்ணுது, குக்கு பாய்ச்சல் அப்படி படியில் இறங்கினாலும் விடுக்குன்னு ஓடி போயிட்டு வாசல் நின்று பார்க்குது. அவங்க அப்பவும் கட்டி பிடிச்சிட்டே இருக்காங்க. ஆஹா கடவுளே நாராயணா, இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், இவங்களை பிரித்து வச்சிடாத அப்படிங்கல அப்படியே சத்தம் போட்டு சொன்னோன்னே டக்குன்னு அவங்க பிரியிறாங்க. ஐயோ நாராயணா பிரிச்சிடக்கூடாதுன்னு சொன்னேன் பிரிச்சுட்டே அப்படிங்கல. மாமி மாமி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. அம்பி நான் சந்தோஷமா இருக்குடா பார்க்கறதுக்கே அப்படிங்கிறாங்க. எங்க எல்லாரையும் காணோம் அப்படிங்கிறாங்க. எல்லாரையும் காணோமா, நீ எந்த உலகத்துல இருக்கிற, நீங்க ரெண்டு பேரும் இந்த உலகத்தை விட்டே பறந்துட்டே, அதனால எல்லாரும் வெளியில இருக்காங்கப்பா அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படின்னு காவேரி விஜய் அப்படியே தலையில அடிச்சுக்கிறாங்க. கொஞ்சம் வெளியில வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மாமி போறாங்க. அப்படியே விஜயும் காவேரியும் மறுபடியும் இனிமே நம்ம பிரிய மாட்டோம்ல, நான் ஏங்க பிரிய போறேன், நான் தான் அடிச்சு சொல்லிட்டேன், நீங்க தான் எனக்கு வேணும்ட்டு அப்படிங்கிற டக்குன்னு என்ன பண்றாரு, காவேரி அப்படின்னு போற வெளியில வர போறாங்க. காவேரியை பிடிச்சி இழுத்து, சாரிடி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்குறாரு. ஏங்க ஒரு வாட்டி தாங்க என்ன நீங்கள் ஹர்ட் பண்ணீங்க, அதுக்கு இத்தனை வாட்டி சாரி கேட்குறீங்க, ஆனால் நான் உங்களை எத்தனை வாட்டி ஹர்ட் பண்ணிட்டேன், அதுக்காக நான் அப்படிங்கிறாங்க. சொல்லுமா சொல்லு, நீ சாரியெல்லாம் கேட்க வேணாம், நான் சாரி கேட்க மாட்டேன்டா, புருஷன்ட்ட நான் ஏன் சாரி கேட்க போகிறேன், அப்புறம் நான் தான் கொடுக்க போகிறேன், என்னடா என்னவா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அப்படியே உதட கடிச்சு முத்தம் கொடுத்துட்றாங்க. ஆஹா ஆஹா இதுக்காக எத்தனை வேட்டி வேணாலும் சண்டை போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இறுக்க கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க அங்கே போன மாமி திரும்பி வருது, என்ன நடக்குதுன்ட்டு ஐயோ அப்படின்னு சொல்லி ஓடுறாங்க. நான் தான் போக வேணான்னு சொன்னேன்ல, எதுக்கு போனீங்க அப்படிங்கிறாங்க. சரி ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாலே என்னது சே கையை விளக்கிட்டாங்களேன்னு போனேன், அது பார்த்தா மறுபடியும் இங்கிலீஷ் படம் ஓடிட்டு இருக்கு, சே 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல, போங்க போங்க அப்படிங்கிறாங்க. நீங்க இன்னைக்கு விடிய விடிய காக்க வேண்டியதுதான், அதுங்க இருக்கிற இருப்புக்கு தண்ணி ஆனது ஊன் உறக்கம் தண்ணி எதுவுமே இல்லாம சிலையாகி போய் கட்டி பிடிச்சி கிஸ்ஸில் போயிட்டு இருக்குதுங்க, நீங்க காவக்காரங்க அப்படின்ட்டு போயிடுறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா இருக்கா, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இதை தொடர்ச்சி அடுத்த பகுதியில். இந்த பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. முழுசா நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது நம்மளோட கற்பனை கதை தான், இப்படி போனால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு யாரும் தப்பாக நினைக்க வேணாம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.